மதுரையில் இலங்கையின் ஐந்து வளையன் வண்ணாத்தி பூச்சிகள், அதாவது பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் பேரையூர் வாழைத்தோட்டம் மலை பாதை வழியாகத்தான் சாப்டூர் சதுரகிரி கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மதுரை இயற்கை பண்பாட்டு குழுவினர் வந்து அந்த பகுதியில் முதன் முறையாக அதாவது இலங்கை ஐந்து வளையன் என்கிற அரிய வகை வண்ணாத்தி பூச்சிகள் பறப்பதை வந்து ஆவணப்படுத்தியுள்ளார்களாம். இது இலங்கை மற்றது வந்து தென்னிந்திய தீபகற்ப பகுதிகளில் மட்டுமே காணப்படக்கூடிய ஒரு அரிய ஒரு உயிரினமாக இருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா இலங்கை மற்றும் தென்னிந்தியாவில் காணப்படுற இந்த இவற்றில் ஆண் மற்றும் பெண் வேறுபாடுகள் இருக்கிறது. ஆண் இரண்டு இறக்கைகளை வந்து முதுகு பகுதியில் வந்து பழுப்பு நிறமாக இருக்குமாம். முன்னிறக்கையில் வந்து வென்றல் அப்படின்ற மேற்பரப்பில் வந்து பெரிய கண் புள்ளி மற்றது வந்து சிறிய கண் புள்ளிகள் தொடர் இருக்குமாம். பெண் முன் இறக்கையில தான் பின்புற மேற்பரப்பில் வந்து ஒரு முக்கிய கண் புள்ளி இருக்கும்னு சொல்லப்படுகிறது. இந்த வண்ணாத்தி பூச்சி வந்து புல்வெளிகள் நிறைந்த மலைப்பகுதிகளில் காணப்படுகிறது. கோவை, ஈரோடு மாவட்ட வனப்பகுதிகளில் மற்றது வந்து தேநீர் மேகமலை வனப்பகுதியில் ஏற்கனவே வந்து இலங்கை ஐந்து வளையன் வண்ணாத்தி பூச்சி வந்து ஆவணப்படுத்தப்பட்டிருக்கிறது. சதுரகிரி மலை பாதையில கடந்த பிப்ரவரியில மஞ்சள் கருப்பு சிறக்கண் வரி, அதாவது ஐந்து வளையன் மலப்பார் புள்ளி, இலையொட்டி சிறு கருமஞ்சள் துள்ளி, மரப்பழுப்பன், பெருங்கண் புதர் பழுப்பு அப்படின்ற உள்ளிட்ட ஐம்பத்தி இரண்டு வகை வண்ணாத்தி பூச்சிகள் வந்து ஆவணப்படுத்தப்பட்டுள்ளதாம். சதுரகிரி மலை ஆன்மீக தலம் மட்டுமல்ல, பல்லுயிரிய வளம் நிறைந்த பசுமை தலம். மதுரை மாவட்டத்தில் இதுவரை பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி நாலு வகை வண்ணாத்து பூச்சிகள் மதுரை இயற்கை பண்பாட்டு குழுவினரால் வந்து ஆவணப்படுத்தப்பட்டுள்ளதுன்னு சொல்லப்படுகிறது. இந்த மாதிரியான ஆராய்ச்சி வண்ணாத்தி பூச்சிகளின் இயல் தாவரங்களின் மற்றும் சுற்றுப்புற சூழல்ல வந்து தொடர்பை வந்து மாணவர்கள் மற்றும் பொது மக்கள் வந்து புரிந்து கொள்ள உதவும்னு சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டியில வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து வளையன் வண்ணாத்தி பூச்சியை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலை உங்களை சந்திக்கிறேன். நன்றி.